Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து நம்ம அப்பாவோட சேர்ந்து நம்ம ஒரு கவுன்சிலிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப கொஞ்ச நாட்களாவே வந்து கொஞ்சம் மாதங்களாவே நம்ம இப்ப இந்த கவுன்சிலிங் செஷன்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். பிளேலிஸ்ட்ல கூட கவுன்சிலிங் செஷன் இருக்கு. நீங்க வந்து இது போக இன்னும் நிறைய டாபிக்ஸ்ல கவுன்சிலிங் உங்களுக்கு வேணும்னு நீங்க இது பண்ணீங்கன்னா அந்த பிளேலிஸ்ட்டை பாருங்க. நிச்சயமா அதுல இருந்து ஆண்டவர் உங்களுக்கு பேசக்கூடும். இன்னைக்கும் நம்ம வந்து ஒரு கேள்வியோட அநேகர் கேட்டதான ஒரு காமனா கேட்ட போன்ல அவங்களுக்கு அடிக்கடி போன்ல கமெண்ட் செஷன்ல இந்த மாதிரி கேட்கறதான ஒரு கேள்விதான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். அதுல எப்படி அவங்க கவுன்சிலிங் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஒரு ஆலோசனையை நம்ம பெற்றுக்கொள்ள தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, பிரயோஜனமா இருக்கும். இப்ப நம்ம என்ன கேள்வி அப்படின்னா, நிறைய பேத்துக்கு வந்து நல்ல ஒரு ஆசைகள் இருக்கும். இப்ப இயேசுவை அறிந்ததா நம்மளுக்கெல்லாம் நிறைய நேரம் வந்து நம்ம இருதயத்துல வந்து நிறைய வந்து ஒரு வாஞ்சை, ஒரு ஆசைகள்லாம் இருக்கும். நல்ல ஆசைகள் தான். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, எனக்கு ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அறியணும், நல்ல வேலை, நான் படிச்சிருக்கேன், எனக்கு ஒரு நல்ல வேலை. ஒரு சில நேரம் பார்த்தா ஆண்டவர் வாக்குத்தத்தமும் பண்ணியிருப்பாரு, ஆண்டவர் சித்தமும் இருக்கும். ஆனா அந்த விஷயங்கள் வந்து ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு தாமதமாவோ இல்ல அது கிடைக்காமயே கூட போகுது. அதுல இருந்து நமக்கு வந்து ஒரு சில நேரம் மன வருத்தங்கள் வருது. நிறைய பேர் பாஸ்டர் நான் நல்ல காரியம் என்னுடைய வாழ்க்கைக்கு இப்போ நான் ரொம்ப பெருசாலாம் ஆசைப்படல, ஆனா என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவை இது, என் குடும்பத்துக்கு இது நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு குடும்பம் நல்லா இருக்குமே, நான் ரொம்ப தப்பாலாம் ஆசைப்படலையே, நான் கரெக்டா தான் ஆசைப்படுறேன், நியாயமா ஆசைப்படுறோம் நம்ம ஒரு சில விஷயங்கள். ஆனா அது கிடைக்காம போகுது. அது ஏன், அது எப்படி நமக்கு ஏன் கிடைக்காம போகுது, அதுல இருந்து நம்ம எப்படி இது பண்ணலாம், எப்படி ஓவர் கம் பண்ணி வரலாம் அப்படிங்கறத பத்தி நம்ம இன்னைக்கு கவுன்சிலிங் வீடியோல நம்ம கேட்கலாம்.
இதுவும் நல்ல கேள்வி தான். இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு நியாயமான வாலிப பிள்ளைங்க திருமண காரியங்களாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், குழந்தை கூட கிடைக்கும்.
குழந்தை, ஆமா,
இது வந்து சாதாரணமாக எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் வந்து எனக்கு கிடைக்கல.
கிடைக்கிற ஒரு ஆசீர்வாதம்.
ஆனால் ஆண்டுக்குள்ளாக நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படிங்கிற பகுதிக்கும் அவங்க கேட்குறாங்க.
ஒரு நியாயமான ஒரு ஆசீர்வாதமா தானே கேக்குறேன்.
நியாயமான ஒரு ஆசை தான் இருக்கும். இது உண்மையானதான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் அதிகமாக கொடுத்த ஆலோசனை இதுதான். ஆனால் ஆண்டவர் சத்தியமாக அதுதான். நீங்கள் வந்து சங்கீதம் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுது, நீ கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாரு, உன் இருதய வேண்டுதலெல்லாம் அவனை அவன் அருள் செய்வார்.
மகிழ்ச்சியா வேண்டுதல்லாம் நான் வாய்க்க செய்வேன்.
இப்போ நீங்கள் கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியாய் நம்ம எப்பெல்லாம் இருக்கிறோமோ அப்போ வந்து ஆண்டவர் இருதய வேண்டுதலெல்லாம் ஆண்டவர் செய்வார்.
அருள் செய்வேன்.
இப்போ அந்த கர்த்தருக்கும் மன மகிழ்ச்சிங்கிறதான் இப்போ ரொம்ப குறைவு. நம்ம வந்து நிறைய நேரம் என்ன சொன்னால் நம்மளுடைய தேவைகளுக்காக ஜெபிக்க மட்டும்தான் செய்வோம்.
ஒரு மனிதனுக்கு ஜெபம் கண்டிப்பா தேவை இருக்கு. இப்போ எல்லாருமே என்ன சொல்லுவாங்க கிறிஸ்தவங்கன்னா, ஏப்பா நல்லா ஜெபம் பண்ணுப்பா சரியாயிருப்பா.
ம். கிறிஸ்தவனோட அஸ்திபாரமே பைபிள் வாசிக்கிறது, ஜெபம் பண்றதுதான்.
பொதுவாகவே ஒரு ஊழியர்களோ யாரையும் ஏப்பா நல்லா ஜெபம் பண்ணு, கண்ணு இரவு ஜெபம் பண்ணு, பகல் ஜெபம் பண்ணு, எல்லாமே பண்ணுப்பா சரியா போயிடும்.
ம்.
ஆனா ஜெபத்திலையும் நிச்சயமா ஆண்டவர் பதில் கொடுப்பார், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
ம்.
ஆனா இன்னொரு விஷயத்துல பார்த்தா அவருடைய மன மகிழ்ச்சி, அவரோடு கூட ஒரு மன மகிழ்ச்சி எப்போ இருக்குதோ அப்போ வந்து அவரை வந்து வேண்டுதல் செய்வார்.
மகிழ்ச்சி. ம். ம். நமக்கு இருதய வேண்டுதல்களை அவர் செய்றார்.
இப்போ கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியா இருக்கும்னா ரெண்டே ரெண்டு தான்.
ம்.
ஒன்று சோத்திரங்களும் துதிச்சு பாடுவது தான்.
ம்.
இது வந்து நீங்கள் வேதத்துல எந்த இடத்துக்கு போனாலும் சரிதான், நீங்கள் அந்த இடத்த பார்த்த சங்கீதம் புத்தகம் 69 30 31 எடுத்துக்கிட்டா நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை தான் இது.
ம். ஆமா. அதான்.
இது நீ எங்கடி போனாலும் ஆண்டவரை துதிச்சு பாடுவது தான் ஒரு சந்தோஷம்.
நிச்சயம்.
நீங்கள் ரோமரின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 27 போனாலும் தேவனை அறிந்தும் அவரை மகிமைப்படுத்தாமலும் சோத்திரம் பண்ணாமலும் இருந்தாங்கன்னா இருதயம் இருளாயிரும்.
ம். அவரை மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திரம் பண்ணாமலும் எது இருதயம்.
அப்போ வெளிச்சம் வேணும் அப்படின்னு சொன்னால், ஒரு சந்தோஷம் நமக்கு வேணும்னா, ஒரு ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக துதிச்சு பாடி செய்யணும்.
ம். ம்.
இது
ஏசுட்ட போனா வந்து இப்ப நிறைய பேத்துக்கு அந்த ஒரு ஏசுட்ட போனா நம்ம தேவைகளை மட்டும் சொல்லுவோம் அப்படிங்கிற கான்செப்டை தாண்டி அவ்வளவு பெரிய ஒரு ராஜாதி ராஜாவை நான் அறிஞ்சிருக்கேன்.
ம்
அவர் என்னுடைய தகப்பன்ற அந்த ஒரு சந்தோஷத்துக்கே நம்ம அவருக்கு வந்து நம்ம அந்த ஒரு மனமகிழ்ச்சி நம்மளுக்கு வந்து வேணும்.
ம் அந்த பகுதிக்கு நம்ம வேணும். அதுதான் அவர் வந்து எப்பவுமே தேவைகள் அது வேற தேவைகள் நம்ம வந்து ஒரு பெட்டிஷன் நம்ம கொடுக்குறோம், அது ஆண்டவர் அதை பரிசீலனை பண்ணி தர்றாரு.
நம்மளுடைய தேவைகளையும் தாண்டி. ம். ம்.
ஆனால் அதை தாண்டி ஒரு அன்பு வந்து இருக்கணும், ஒரு சந்தோஷம்.
ம். ம்.
அவரை பார்த்து புகழ்ந்து பாடுவதோ மகிமைப்படுத்துவதோ அது இருந்தால் மட்டும்தான் அவற்றை வந்து நம்ம ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
ம். ம்.
ஆமாம். அடுத்து இன்னொன்று என்னன்னா, அவங்களுடைய இருதய வாஞ்சையை நிறைவேற்றி கொடுக்கணும்னா ஆண்டவர் செஞ்சிருவார், ஆண்டவர் செய்வார். ஒரு தடவை செய்கிறாருன்னா நீங்கள் அந்த யோபுல ஒரு அழகான ஒரு வசனம் சொல்லுது. அதாவது பொதுவாக எல்லா மனிதர்களையும் அவங்க ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்.
ம்.
நீங்கள் ஆசீர்வாதம் இல்லாமல், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நீங்கள் அடுத்தடுத்த பகுதிக்கு நீங்கள் போக முடியாது.
போக முடியாது.
கண்டிப்பாக வந்திருக்கும். ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக இப்போ நீங்கள் காத்திருந்தீங்கன்னா ஆண்டவர் ஒரு திருமண காரியத்தை அழகாக படித்து முடிச்சு வச்சு தான் இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்குறக்கா நீங்கள் காத்துட்ருக்கீங்க.
ம்.
திருமண காரியத்துக்கு ஆசீர்வாதத்துக்கு காத்துட்டு இருந்தீங்கன்னா அவர் நல்லா உங்களை படிக்க வச்சு வேலை கொடுத்துருப்பாரு, அந்த இதுக்காக காத்துட்டு இருப்பாங்க.
ம்.
நீங்கள் இப்போ இந்த காரியம் அப்போ ஒரு ஆசீர்வாதம் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த ஆசீர்வாதத்துக்காக இப்போ நீங்கள் எதிர்பார்த்துப்பீங்க. திருமணமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், இதாக இருக்கலாம், சும்மா
ஏன்னா சும்மா நம்ம வந்து யாருமே வந்து இயேசு கிறிஸ்து அவ்வளோ அப்படின்னு நம்ப முடியாது இல்லையா? நமக்கு வந்து ஏதாவது ஒண்ணு
ஆமாம், ஏற்கனவே ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கொடுத்துருப்பார். எல்லா விதத்திலையும் எல்லாம் ஒரு சுத்த மனதோடு ஒரு இருதயத்தை கொடுத்துருப்பாரு.
பாவத்தை கூட விடுதலை தந்திருப்பாரு.
ஆமாம், நல்ல ஒரு நல்ல ஜீவியத்தை வாழ்வதற்கு ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் தான்.
ம். ம்.
எத்தனையோ பேர்கள் மாறுபாடான வாழ்க்கையெல்லாம் வாழ்க்கை நம்ம ஒரு நல்ல ஜீவியத்தை வாழ்வதற்கு ஒரு இது கொடுத்துருப்பார்.
ம். ம்.
இந்த இந்த இடத்துல எல்லாரும் பண்ற தப்பு என்னன்னா, யோபுவின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுது, தேவன் அவனுக்கு சுக வாழ்வை கட்டளையிட்டால் அதன் மேல் நம்பிக்கை வைக்கிறான், அதன் மேல் உறுதியாய் நம்பிக்கை வைக்கிறான்.
கட்டளையிட்டால்
ஆனாலும் அவருடைய கண்கள் அப்படிப்பட்டவர் மேல் விரோதமா இருக்கு.
விரோதமா இருக்கு.
அதாவது ஆண்டவருக்கு அது பிடிக்கிறது இல்லை. ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுக்கட்டும், முதல்ல கொடுத்துருக்காருன்னா, நீங்க ஒரு படிப்பு தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருக்கு. நீங்க வேலைக்காக போனீங்க, இப்போ நிற்கிறீங்க, அந்த இருதய வாஞ்சல் வேலை வேணும்ன்ட்டு.
ம்.
அப்போ நீங்க அந்த படிப்பு மேல ரொம்ப நம்பிக்கை ஆயிடுது. அதனால நம்ம இது இருக்கு, நம்ம திறமை இருக்கு,
ஆண்டவரையும் காட்டி அந்த ஒரு படிப்பை வந்து ஒரு ரொம்ப மேம்படுத்தி.
ரொம்ப மாதிரி. நம்ம வேலை கிடைச்ச பிறகு நீங்கள் அடுத்து திருமணத்துக்கு நீங்கள் காத்திருந்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, உங்கள் வேலையை மேலே நம்பிக்கை வைக்கிறீங்க.
ம்.
நான் படித்த படிப்புக்கு, நான் படித்த வேலைக்கு ஒரு தகுந்த மாப்பிள்ளை எனக்கு வேணும்னு வேலை மேலே நம்பிக்கை வைக்கிறீங்க. ஆண்டவர் எனக்கு ஏற்றதான ஒரு மனநலம் தருவாருன்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வரணும்.
ம்.
இப்போ நீ திருமணமே பண்ணி முடித்தாலுமே நீங்கள் என்ன செய்கிறீங்க, அந்த சொசைட்டி, அந்த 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 உங்களுக்குள்ளே இருக்கிறதான பொருட்கள், இதுகளை வச்சே நீங்கள் இந்த ஸ்டாண்டர்டு, நான் இந்த ஸ்டாண்டர்டு, அப்போ நமக்கு எப்படினாலும் கிடைக்குங்க, அது மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஸோ இந்த நீங்கள் வந்து நீங்கள் பொருளோ பணமோ மற்ற எந்த பலமோ எதுவுமே இதில் நம்பிக்கை ஒன்றுமே பண்ண முடியாது.
ம். பண்ண முடியாது.
ஆனால் அதில் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தேவை இருக்குது. ஸோ இதனால தான் அது ஒரு தாமதம் வருதே ஒழிய உங்களுக்கு கேட்ட உடனே கொடுத்துருவார்.
ம்.
நீங்கள் இருதய வாஞ்சைக்கு நீங்கள் அவரை மகிமைப்படுத்தணும். ரெண்டாவது, கொடுத்த ஆசீர்வாதத்து மேலே நம்பிக்கை வைக்காம எப்போதுமே ஆண்டவர் மேலேயே இருக்கும்.
நம்பிக்கை இருக்கீங்களான்னு நம்ம ஃபர்ஸ்ட் ஆராய்ஞ்சு பார்த்தோம். ம். ம்.
இந்த ரெண்டு காரியம் இருந்துச்சுன்னா நம்ம ஜெயிச்சிடலாம்.
ம்.
நம்ம நிறைய பேர் என்கிட்டலாம் சொல்லுவாங்க, நான் எத்தனையோ காரியம் ஆண்டவர் செஞ்சுருக்காங்க, ஆனால் இந்த காரியம் எனக்கு செய்ய மாட்டேக்காரு அப்படின்னா காரணம் என்னன்னா இதுதான்.
ம்.
நீங்கள் படிப்பு மேலேயோ, வேலை மேலேயோ, திருமணத்து மேலேயோ, உங்கள் சொசைட்டி மேலேயோ, உங்களுக்கு உண்டான அந்த ஒரு படி, எனக்கு தேவையான சொத்து சுகத்தை மேலேயோ ஏதோ மேலே வச்சு, எனக்கு இப்போ நான் திருமணம் ஆகிட்டேன், இப்போ நான் வந்து செட்டில் ஆகிட்டேன், எங்கள் கணவன் வீட்டில் பரவாயில்ல, எங்கள் வீட்டில் கொடுத்துருக்காங்க, இப்போ எனக்கு எந்த செட்டில்டு நான் அப்படின்ட்டு நீங்கள் போனீங்கன்னா அது ஆண்டவருக்கு விரோதமாக இருக்கும்.
ம். ஆண்டவரை விட ஒரு படி அதிகமா வச்சிருக்கீங்களா நம்ம பார்க்கணும். ம். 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 ம்.
அதனால்
அப்படிப்பட்டவங்களுக்கு ஆண்டவர் இன்னொரு டைம் ஒரு நன்மை செய்ய அவர் வந்து யோசிக்கிறார்.
யோசிக்கிறார்.
ம்.
இப்போ உங்கள் இருதய வாஞ்ச வைக்கணும்னா எப்போதுமே ஆண்டவரே நான் யார் பார்க்கல, என் படிப்பை பார்க்கல, வேலையை பார்க்கல, என் திருமண காரியத்தை பார்க்கல, என் புருஷனை பார்க்கல, எங்கள் புருஷன் வீட்டாரை பார்க்கல, நான் வந்து உண்மை தான் பார்க்குறேன், நான் உண்மையே நோக்கியிருக்கேன், உண்மையை மகிமைப்படுத்துவேன், உண்மை மன மகிழ்ச்சியாக உம்மோடு கூட இருப்பேன், என்னுடைய இருதய வாஞ்சை நிறைவேற்றும்.
ம். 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 பாக்குறேன். ம். ம்.
அந்த ஒரு டாபிக் இருந்தால் ஜெயிச்சிடலாம்.
ம். ஒருவேளை நம்மளுடைய ஜெபங்கள் கூட நம்ம இப்படி தப்பா பண்ணியிருந்தோம்னா இனி வரும் நாட்கள்ல, இப்ப நம்ம கவுன்சிலிங் செஷன்ல கேட்டிருக்கோம், இனி வரும் நாட்கள்ல கொஞ்சம் மாத்தி ஒருவேளை நீங்க ஆராய்ஞ்சு கூட பார்க்கலாம்.
ம்
நமக்கு ஆண்டவர் ஆசீர்வாதம் கொடுத்து அந்த ஆசீர்வாதத்தின் மேலேயே நம்மளுடைய கவனம், அதை நினைச்சே நம்ம பெருமையா 4 பேர்கிட்ட பேசி ஆண்டவரை விட எனக்கு இப்படி இருக்கு, இதனாலதான் நான் இப்ப நல்லா இருக்கேன், ஒரு சில நேரம் வேலை, ஆமா எனக்கு இந்த வேலை கிடைச்சனாலதான் நான் இப்ப நல்லா இருக்கேன் அப்படிங்க.
ம் ம்
அதெல்லாம் வந்து ஆண்டவர் எனக்கு இது கொடுத்திருக்காரு, இப்ப ஆண்டவர் கிருபையில நாங்க இருக்கோம் அப்படிங்கிறதுக்கும்
அப்புறம் வேலை கொடுத்ததுனாலையும் கூட எனக்கு நேரமே கிடைக்கல, நேரமே கிடைக்கல.
நேரமே இல்ல.
இப்போ திருமணம் கொடுத்த பிறகு எனக்கு நேரமே இல்லை. அப்படியெல்லாம் நினைக்கிறது ஆண்டவருக்கு அது ஆண்டவருக்கு பிரியமே கிடையாது. நீங்கள் நேரத்தை ஒதுக்கி ஆண்டவரை மகிமைப்படுத்துறது நம்மளுடைய வேலை.
அதான் ஆண்டவர் வந்து ஒருத்தவங்களுக்கு
எப்பேற்பட்ட வேலை, கலெக்டராக இருந்தாலும் கூட அவங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி குடும்பத்தை பார்த்தா மட்டும்தான் குடும்பம் கட்டப்பட முடியும்.
அவங்க குடும்பம் கட்டப்படும். அதே மாதிரிதான். சோ நம்ம இப்ப பார்த்திருக்கோம், ஒருவேளை நம்மளுடைய ஜெபங்கள் ஒரு சில நேரம் தவறா இருக்கலாம். நம்ம அந்த ஆண்டவருக்குள்ள அந்த மன மகிழ்ச்சியில நமக்கு குறைவா, தேவைக்கு மட்டும் ஆண்டவர்கிட்ட போயிட்டு அவர்தான் அப்படிங்கிற அந்த ஒரு மன, ஏசுன்னு சொன்னாலே அந்த ஒரு சந்தோஷம் வரணும். அந்த ஒரு சந்தோஷம் இல்லாம அது எனக்கு ஏசப்பா எனக்கு இது தாங்க அது தாங்க அப்படிங்கிறத தாண்டி ஏசப்பான்னு சொன்னாலே நமக்கு ஒரு தகப்பன், ஒரு ராஜாதி ராஜா, அந்த ஒரு சந்தோஷமும் நமக்கு வேணும்.
ம்
ஒருவேளை அதுல நம்ம குறைவா இருந்தோம்னா இப்ப நம்ம அதை ஆராய்ஞ்சு பார்க்கணும். இன்னொன்னு ஒண்ணு, ஆண்டவர் ஒரு ஏற்கனவே நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்து அது மேல நம்ம நம்பிக்கையா இருக்கோமா, இல்ல இனி வரும் நாட்கள், இப்ப கூட நீங்க இல்ல, ஆனா இனி வரும் நாட்கள்ல தீர்மானமா அறிக்கை கூட பண்ணுங்க ஜெபத்துல கூட, ஆண்டவரே இப்ப வரைக்கும் நான் இருந்தேனா தெரியாம நான் இருந்திருந்தாலும் என்ன மன்னிச்சிருங்க, ஆனா இனி வரும் நாட்கள்லயும் எனக்கு நீங்க ஆசீர்வாதம் கொடுத்தாலும்
ம் இதெல்லாம் ஒரு தீர்மானம் பண்ண ஆண்டவர்கிட்ட அதை காமிக்கலாம், நான் இப்படி இருப்பேன் அப்படிங்கிறத ஆண்டவர்கிட்ட தெளிவு பண்ணுங்க.
அது ஒரு தீர்மானமா எடுத்து ஆண்டவர்கிட்டயே முன்னாடியே ஒரு அறிக்கை பண்ணுங்க, ஒரு உடன்படிக்கை பண்ணுங்க. ஏசப்பா நான் இனிமே வந்து கரெக்டா சர்ச்சுக்கு போவேன், எல்லாமே பண்ணுவேன், எனக்கு ரொம்ப நீங்க தான் எப்பயுமே ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஆண்டவருக்கு திருப்பி நம்ம பதிவு பண்ணோம்னா நிச்சயமா வந்து ஆண்டவர் நம்மளுடைய இருதய வாஞ்சையை வந்து நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கார். இப்ப இந்த கவுன்சிலிங் வீடியோ வந்து உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இப்ப சொன்ன இந்த 2 ஆலோசனையை நீங்க கேட்டு இனி ஒரு நாட்கள்ல வந்து நீங்க செய்யுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுடைய இருதய வாஞ்சையை நிறைவேற்றி கொடுப்பார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.